அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் கிராமரில் இருக்கக்கூடிய டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் ஸ்பீச்சை பார்க்க போகிறோம். மிக முக்கியமான டாபிக். இந்த டைரக்ட் இன்டைரக்ட்ல நம்மளுக்கு கேள்வி என்னன்னா, டைரக்ட்லேருந்து எப்படி இன்டைரக்ட்ல நம்ம மாற்றணும், இதான் நம்மளது கொஷின் ஏரியா. அப்போது எப்படி சார் நம்ம ஆன்சர் ரைட் பண்ணுறது, எப்படி அந்த கொஷினை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் ஸ்டார்ட் ஆகும், கமா வந்துட்டு ரெண்டு கொட்டேஷன் மார்க் வந்து திரும்ப கொஷின் ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சு என்ன வரும், ஃபுல் ஸ்டாப் வரும். அப்போது டைரக்ட்ல இருக்கக்கூடியது இதுதான், இதை நீ இன்டைரக்ட் வடிவத்துக்கு மாற்றணும். அப்போது கொஷினை பாரு, ஃபர்ஸ்ட் உன் கொஷின்ல இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்துக்க. ஃபர்ஸ்ட் என்னது, கொஷின் மூவ் ஆன் ஆகும், கமா வரும். அந்த கமாவை நீ என்ன பண்ணும் போட்டுட்டு திரும்ப கொஷின் ஸ்டார்ட் ஆகும், ரெண்டு கொட்டேஷன் மார்க் வரும், அதுக்கப்புறம் என்ன ஆகும், முடிஞ்சிரும். இது டைரக்ட் வடிவம். இந்த டைரக்ட் வடிவத்தை நீ இன்டைரக்ட் வடிவமாக மாற்றணும். சரியா? இன்டைரக்ட் வடிவமாக எப்படி சார் மாத்துறது அப்படின்னு பார்த்த அப்படின்னா, கொஷின் மூவ் ஆன் ஆகக்கூடியது அப்படியே போட்டுட்டு கமாவை நீக்கிட்டு தட்டு போடணும். அப்ப கமாவை நீக்கிட்டு என்னதான் சார் போடணும், தட் போடணும். 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஏதோ அது ஒன்று தான் ஆன்சர். அதை ஒன்று நீ என்ன பண்ணலாம், அழகா கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போது கொஷின் மூவ் ஆன் ஆகி கமாவை தூக்கிட்டு தட்டை போட்டுட்டு இங்கே என்னென்னலாம் வார்த்தை காணப்படுகிறதோ அதுக்கு என்னென்னலாம் டைரக்ட்ல இருந்து இன்டைரக்டுக்கு மாற்றணுன்ற வார்த்தையை நான் கொடுத்துருவேன். அதை அப்படியே மாற்றி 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 போட வேண்டியதுதான். மாற்றி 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 போட வேண்டியதுதான். அப்போது என்னென்னலாம் வார்த்தைகள் மாற்றக்கூடியதுன்றதை தான் கீழே கொடுத்துருக்கேன். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். அப்போ டைரக்டு நேராக ஒரு வார்த்தை, கமா வரும், நேராக ஒரு சென்டென்ஸ், கொட்டேஷன் மார்க் வரும், ஞாபகம் வச்சுக்கோ. அதே இன்டைரக்ட்னா அதை அப்படியே மாற்றும் போது மூவ் ஆன் ஆகும், ஆயிட்டு கமாவை தூக்கிட்டு தட்டு போடணும். போட்டு திரும்ப என்னென்னலாம் வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்களோ டைரக்டில் அதுக்கேற்ப வார்த்தையை அழகாக என்ன பண்ணணும், சேஞ்ச் பண்ணி என்ன பண்ணணும், நம்ம போடணும். அப்படி சேஞ்ச் பண்ணக்கூடிய வார்த்தை என்னென்னலாம் சார் வந்தால் என்னென்னலாம் சார் மாற்றணும், அதுதான் கீழே கொடுத்துருக்கோம். அதுதான் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அப்போ என்னென்ன வார்த்தையெல்லாம் கொடுத்துருக்கோம் பாரு. சேடு டூ வந்து என்ன பண்ணணும், டோல்டு, நவுனா தென், எகோனா முடிஞ்சுது, டுடேனா that day. இது முக்கியமானது. இப்போ எது எதெல்லாம் முக்கியம்னு பாரு. இது முக்கியம், நவ் முக்கியம், வில் வந்தால் குட்டு, is வந்தால் வாஸ். அப்போ ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடிய விஷயம் உனக்கு எதில் டேர்ன் ஆயிட்டு இருக்கு, பாஸ்ட்ல டேர்ன் ஆயிட்டு இருக்கு.
அப்போ பாஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயம் உனக்கு எதுல டர்ன் ஆகும்? அதுக்கும் பாஸ்ட்ல டர்ன் ஆகும். ஃபியூச்சர்ல இருக்கிறதும் பாஸ்ட்ல டர்ன் ஆகும். அப்போ எல்லாம் உனக்கு டேர்ன்ல பாஸ்ட்ல கொண்டு போய் முடியுது. அப்போ இது முக்கியம், யூ அது முக்கியம், யூ முக்கியம். சப்ஜெக்ட் வந்தா ஒன்று, ஆப்ஜெக்ட் வந்தா ஒன்று. My self அது முக்கியம். டுமாரோ the next day. டுமாரோனா என்னது? The next day. பா டுமாரோனா நெக்ஸ்ட் டே அல்லது ஃபாலோயிங் டேன்னு சொல்லுவாங்க. இங்க கொடுத்துருக்கேன் பாரு, தனியாக கொடுத்துருக்கேன். சரியா? அதுக்கப்புறம் ஆம் வந்தால் என்ன பண்ணும்? வாஸ். ஐ வந்தால் ஈயோ ஷியோ, ஆண் பேர் வந்தால் ஈ, பெண் பேர் வந்தால் ஷீ போடணும். அதுக்கப்புறம் கேன் வந்தால் என்ன பண்ணணும்? குட் போடணும். வி வந்தால் என்ன பண்ணணும்? தே போடணும். அதுக்கப்புறம் யூ வந்தால் என்ன பண்ணணும்? தெம் போடணும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அதுக்கடுத்து நெக்ஸ்ட் டேனா ஃபாலோயிங் டே சொன்னல, அதை குறிக்கணும். இந்த மோஸ்ட்டாக நீ தெரியக்கூடியது எஸ்டர்டே, ப்ரீவியஸ் டே அல்லது த டே பிஃபோர். டுடே இது ரொம்ப முக்கியமானது, டுமாரோ முக்கியமானது, எஸ்டர்டே முக்கியமானது. அதுக்கப்புறம் திஸ்னா தட் இது முக்கியமானது. சரியா? வில்னா குட் இது முக்கியமானது, எகோனா பிஃபோர் இது முக்கியம். அப்போ ஆக்டிவ் வாய்ஸில் இஸ் இருந்தால் பாசிவ் வாய்ஸுக்கு மாற்றும் போது என்ன மாற்றிக்கணும்? வாஸ்ன்னு போட்டுக்கணும், அவ்வளவுதான். அப்போது ஆக்டிவ் வாய்ஸில் டுமாரோன்னு இருந்தால் பாசிவ் வாய்ஸில் the next day அல்லது ஃபாலோயிங் டேன்னு போட்டுக்கணும். சரியா? ஃபாலோயிங் டேன்னு என்ன பண்ணணும்? நீ போட்டுக்கணும். அப்போது டைரக்டில் உனக்கு எஸ்டர்டேன்னு இருந்தது அப்படின்னா அதை நீ இன்டைரக்டில் மாற்றும் போது என்ன பண்ணணும்? ப்ரீவியஸ் டேன்னு போடணும். அப்போது டைரக்டில் யூன்னு இருந்ததுன்னா ஆப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதையும் சப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதையும் மாற்றி போடணும். அப்போ இதெல்லாம் உனக்கு தெரியணும். இந்த டேப்லர் காலம் உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா டைரக்ட் இன்டைரக்ட் முடிஞ்சு போச்சு. இந்த டேப்லர் காலம் உனக்கு தெரியணும், அவ்வளவுதான். சரியா? டேப்லர் காலத்தை ஒரு வாட்டி பார்த்துக்க. ஏர் இருந்தா தேர். நவ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு தான் வரும், அடிக்கடிக்கு உனக்கு வரக்கூடிய விஷயம் இதுதான். சரியா? சேடு டுன்னு டோல்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அப்போ ஆக்டிவ்ல இருக்கும் மாதிரி நம்ம டைரக்ட்ல இருக்க மாதிரி என்ன பண்ண போறோம்? இன்டைரக்டுக்கு மாற்ற போறோம். அப்போ டைரக்ட்ல இருக்கக்கூடியது இன்டைரக்ட் வடிவத்துக்கு மாற்றும் போது இதெல்லாம் பண்ணணும். இப்போ நம்ம உள்ள போய் ஒன்னொன்னா போட்டு காமிச்சா உனக்கு புரிஞ்சிடும். இங்கே பார், she said comma போட்டிருக்காங்க, ரெண்டு கொட்டேஷன் மார்க் வந்திருக்கு. அப்போ நீ என்ன முடிவு பண்ணிக்கணும்? இது டைரக்ட் வடிவம், அப்போ இது இன்டைரக்டுக்கு மாற்றணும். சரியா? டைரக்டா இன்டைரக்டுக்கு மாற்றணும். இங்க பார், அதே she said வந்துருச்சா? கமாவை நீக்கிட்டு என்ன பண்ணணும்? நீ தட்டை போடணும். கமாவை நீக்கிட்டு என்ன பண்ணணும்? நீ தட்டை போடணும். அதுக்கடுத்து ஐக்கு பதிலாக நீ என்ன பண்ணணும்? ஆணாக இருந்தா ஈ, இங்க ஷீ இருக்கு, அதனால ஷீயை போட்டிருக்கேன்.
சரியா? ஆடு வந்தால் என்ன பண்ணணும்? ஆ வந்தால் என்ன பண்ணணும்? ஆடு போடணும். அதை போட்டிருக்கேன். இதுக்கு இப்போ டேப்லர் காலமுக்குள்ள நான் கொடுத்துருக்கிறதுல என்னென்ன வார்த்தையெல்லாம் மாற்ற முடியுமோ அதை தான் நீ மாற்றணும். மாற்ற முடியாத வார்த்தையை அப்படியே போட்டுக்கணும், அவ்வளோதான். இதுக்கு ஏதாவது மாற்ற கொடுத்தனா கிடையாது. அப்போ இது முழுவதும் அப்படியே போட்டுக்கணும், அவ்வளவுதான். முடிஞ்சு போச்சுப்பா. டேரக்ட்ல இருக்கிறத இன்டெரக்ட்ல மாற்றியாச்சு, அவ்வளவுதான். அப்போ டேரக்ட்ல இருக்கக்கூடிய விஷயம் இன்டெரக்ட்ல மாற்றணும்னா அவ்வளோதான். ஐ இருக்கு, அதுக்கு பதிலாக ஷீயை போட்டாச்சு, ஏன்னா ஷீயை தான் ரெப்ரசன்ட் ஆகுது. ஆவுக்கு பதிலாக நான் மாற்றக்கூடிய ஆடு கொடுத்துருப்போம், அதை போடு. மிச்சம் எல்லாத்தையும் என்ன பண்ண அப்படியே எழுதிடு, அவ்வளவுதான். கமாவை எடுத்துட்டோம், அதுக்கு பதிலாக தட்டை போட்டோம். சரியா? அப்போ இருக்கிறதுல ஈஸியானது டைரக்ட் இன்டைரக்ட் தான். அப்போ கிராமர்ல ஈஸி இதுதான் பாகமே. சரியா? இப்போ அப்படியே அடுத்து பாரு, இஃப் ஐ அப்படின்னா போட்டு உனக்கு என்ன வந்துருச்சு? அப்படியே கொஸ்டின் மார்க் வந்துருச்சு. இப்போ உனது வேலை என்னன்னா என்னெல்லாம் மாற்ற கொடுத்துருக்கணும் அதை மட்டும் மாற்ற போதும். இஃப்க்கு மாற்ற கொடுத்தனா இல்லை. அப்போ கொஷினை படி மை டேட்னு வருது. அப்போ ஐ இருக்கிற இடத்துல ஒரு ஆண் பேரை போடுறேன். சரியா? ஈன்னு. இதுக்கு மாற்ற முடியாது. மைன்னு தான் என்ன பண்ணணும்? இம்ஸ் மாற்றியாச்சு, ரூம் அப்படியே போட்டாச்சு. திரும்ப மை டேட்னு வருது. இப்போ மைக்கு பதில் என்ன பண்ணுங்க? இம்ஸ், அவ்வளவுதான். அப்போ என்னென்னலாம் மாற்ற முடியுமோ அதை மட்டும் மாற்றினா போதும். அப்போ என்னென்னலாம் மாற்ற முடியுமோ அதை மட்டும் மாற்றணும். இங்கே ஐக்கு பதிலாக ஈயை மாற்றலாம், மாற்றிருக்கேன். மைக்கு பதிலாக இம்சை மாற்றலாம், மாற்றிருக்கேன். அதே இங்கேயும் என்ன பண்ணியிருக்கேன்? மாற்றிருக்கேன். அப்போ என்னென்னலாம் டேப்லர் காலமில் கொடுத்துருக்கணும் அதை மட்டும் நீ சேஞ்ச் ஓவர் பண்ணால் போதுமானது. வேற எதையும் நீ சேஞ்ச் ஓவர் பண்ண வேண்டாம். இப்போ மூணாவது பார், மூணாவது பார். சரியா? ரொம்ப முக்கியம்தான். ஒன்று ஒன்றும் பார்த்து அதுக்கு ஏற்ப நம்ம மாற்றணும். ஒரு பொண்ணோட பேர் கொடுத்தாச்சு, கம்மா ரெண்டு கொட்டேஷன் மார்க் வந்துருச்சு. அப்போ இது டைரக்ட் ஸ்பீச்சு. இப்போ இதை இன்டைரக்ட் வடிவத்துக்கு நம்ம மாற்றணும். கமாவை எடுத்துட்டோம்னா என்ன போடுவோம்? நம்ம தட்டை போடணும். வி வந்திருக்கு, அது போல தேவை போடணும். வாட்சுடு முடிஞ்சு போச்சு, அப்போ அதே தான் போடணும். சரியா? Watched a film yesterday. Yesterday என்னது? த டே பிஃபோர். ரெண்டு போடலாம்னு சொன்னேன், ப்ரீவியஸ் டேன்னு சொன்னேன், த டே பிஃபோர்னு போட்டிருக்கேன். இல்லை ப்ரீவியஸ் டே எப்படி வேணாலும் போடலாம். அப்போது கொஷினை படிக்கிறோம், கமாவை தூக்கிட்டு தட்டை போட்டேன், வீக்கு பதிலாக தேவை போட்டேன், வாட்சுடு எ ஃபிலிம் எஸ்டர்டேனா த டே பிஃபோர், அவ்வளவுதான். அதை மட்டும் போடுறோம், முடிஞ்சு போச்சு. அப்போ டைரக்டில் இருக்கிறத இன்டைரக்டில் மாற்றியாச்சு. நாலு ஆப்ஷனை பார், எது மாற்றணுமோ அது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கோ. அதை பார்த்துட்டு நம்ம நீக்கி விட்டோம்னா முடிஞ்சு போச்சு. மற்றபடி பெருசாலாம் எதுவும் கிடையாது. அப்போது நம்மளுக்கு மெயினான விஷயம் என்னது? இந்த டேப்லெட் காலம் தான்.
இந்த டேப்லர் காலம் தான் மெயினான விஷயம். டேப்லர் காலத்தை 1 செகண்ட் பார்த்துக்கோ. சேடு டூன்னு வந்தால் டோல்டு, now வந்தால் தென், இதெல்லாம் பார்த்து ஏர் வந்தால் தேர், எகோ வந்தால் முடிஞ்சு போச்சு. சரியா? டுடேனா that day. டேப்லர் காலத்தை நல்லா படிச்சுக்கணும். இந்த டேப்லர் காலம் படிச்சுட்டோம்னா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே மாற்றிக்கிட்டே போகலாம், மாற்றிக்கிட்டே போகலாம், மாற்றிக்கிட்டே போகலாம், அவ்வளவுதான். சரியா? இந்த டேப்லர் காலத்தை யூ வந்தால் என்ன போகிற, சப்ஜெக்ட் இருந்தால் என்ன, ஆப்ஜெக்ட் இருந்தால் என்ன, ஆ வந்தால் ஆடு, ப்ரெசென்ட்ல இருந்தால் பாஸ்ட்ல டர்ன் ஆகும், பாஸ்ட்ல இருந்தால் பாஸ்ட்லேயே டர்ன் ஆகுது திரும்ப. அப்போ ஃபியூச்சர்ல இருந்தாலும் உனக்கு என்ன டர்ன் ஆகும், பாஸ்ட்ல டர்ன் ஓவர் ஆகிட்டே இருக்கும். அப்போ எல்லா விஷயமும் முடிஞ்சு போன முடிஞ்சு போன முடிஞ்சு போன விஷயமா நம்ம என்ன பண்ணுறோம், மாற்றிக்கிட்டே இருக்கோம் டைரக்ட்லேருந்து இன்டைரக்ட்டுக்கு. அழகா 3 விஷயத்தும் ஒரு எடுத்துக்காட்டோட பார்த்துருக்கும். இப்போ இதில் அடுத்து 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 உனக்கு ஒரு ஸ்பெஷல் கேசஸ் மாதிரி ஒன்று ஒன்றா வரும். அந்த ஒவ்வொன்றுத்தையும் நான் என்ன பண்ணுறேன், அழகாக வளர்க்குறேன் பார். இங்கே பாரு, ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரியோ ஆர்டர் பண்ணுற மாதிரியோ சஜஷன் பண்ணுற மாதிரியோ ஏதாவது வந்ததுன்னா நீ மெயினாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை DO டூவோட வேர்பை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ உனக்கு என்ன தெரியணும்னா ஒரு வார்த்தையை கனெக்ட் பண்ணும்போது DO போடணும், அவ்வளவுதான். ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி வந்ததுன்னா என்ன பண்ண போற, ரெக்வஸ்டட்னு போட போற. ஆர்டர் பண்ணுற மாதிரி வந்தால் என்ன போட போற, ஆர்டர்டுன்னு போட போற. சஜஷன் பண்ணுற மாதிரி வந்தா சஜஸ்டுன்னு போட போற, அவ்வளவுதான். அப்போ கொஷினை படிக்கணும். Karthi said to Ram, comma போட்டுட்டாங்க, please switch on the fan. நீ என்ன பண்ணு, ப்ளீஸ் ஸ்விட்ச் ஆன் the ஃபேனை பண்ணு. அப்போ உன்னோட வேலை என்னன்னா, இவன் கெஞ்சில கேட்கறான், ப்ளீஸ்ன்னு வந்துருக்குல, அப்போ கெஞ்சி கேட்கறான். அப்போ உனது வேலை என்னன்னா, கார்த்தி ரெக்வஸ்டடு, நீங்க சொன்ன சார், நீங்க சேடு டுன்னு வந்தால் டோல்டு போடணும்னு சொன்னீங்களே சார், அந்த டேப்லர் காலம்ல இருக்கே, அந்த டேப்லர் காலம்ல இருக்கே, அப்போ நம்ம டோல்டு போடாமல் நம்ம என்ன பண்ணுறோம், ரெக்வஸ்டட்னு போடுறோமே. கொஷினுக்கு ஏற்ப பதில், கெஞ்சி கேட்குறான், அதான் ரெக்வஸ்டடு. புரியுதா? கார்த்தி ரெக்வஸ்டட் ராம் போட்டுட்டு இந்த கமாவையும் அவன் கெஞ்சி கேட்கக்கூடிய வார்த்தையை நீக்கிட்டு அதற்கு பதிலாக TO2 போடணும். கனெக்ட் பண்ணக்கூடிய வார்த்தை to switch on the fan, to switch on the fan ரொம்ப முக்கியமான விஷயம். புரியுதா? ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி வந்தால் ரெக்வஸ்டட், ஆர்டர் பண்ற மாதிரி வந்தா ஆர்டர்டு, சஜஷன் பண்ற மாதிரி வந்தா சஜஸ்ட். அப்போ அதோட என்ன பண்ணும், டிஓவை போட்டு கனெக்ட் பண்ணணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
இப்போ அப்படியே அடுத்து வா. ராமன் சேட்டு என்ன பண்றான்? ஒருத்தர் சொல்றான், என்ன சொல்றான்? கோ அவே போன்றான். அப்போ இது எப்படி இருக்கு பார்க்க? ரொம்ப ஆர்டர் பண்ற மாதிரி இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இங்க சேடுட்டுன்னு வந்திருக்கு, டோல்டுலாம் போடக்கூடாது. அதற்கு பதிலாக ஆர்டர் பண்ற மாதிரி வந்திருக்கு, அதனால ஆர்டர்டுன்னு போடணும். போட்டுட்டு வழக்கம் போல கமாவை தூக்குற, DO டூவை போடுற, போட்டு கோவி. அப்போ என்ன பண்ணு? கோ அவே போன்னு சொல்றான், ஆர்டர் பண்ற மாதிரி சொல்றான்றதுனால ஆர்டர்னு போட்டிருக்கும். DO கமாவை நீக்கிட்டு DO டூன்னு போட்டிருக்கோம். அப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் இது. அப்போ ஆர்டரோ சஜஷனோ அல்லது என்னது உனக்கு ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி வந்தால் டிஓவை டூவை போடணும், மறந்துடாத. கமாவை நீக்கிட்டு DO, கமாவை நீக்கிட்டு DO போடணும். ஷார்ட்கட் மாதிரி கமாவை தூக்கிட்டு DO, கமாவை தூக்கிட்டு DO. புரியுதா நான் சொல்றது? ரொம்ப முக்கியமான கொஷின், இதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ அப்படியே அடுத்து பாரு. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. நம்ம போட்டி தேர்வுலேயே கேட்கணும்னு நினைச்சா இதான் கேட்பாங்க. நல்லா வரு. கொஷின் மார்க் வரக்கூடிய இடத்துல இந்த ஸ்பெஷல் கேஸ் நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ எங்கெங்கெல்லாம் கொஷின் மார்க் வருது, அப்போ கொஷின் மார்க் வரும்போது WH formation வரணும். WH when வேர் எப்படி வேணா வரலாம். ஆனால் WHல ஆரம்பிக்கணும். WHல ஆரம்பிச்சு இங்கே கொஷின் மார்க் வந்ததுன்னா இப்போ நான் சொல்லித்தர ஃபார்மேட்டை தான் நீ போடணும், சரியா? அப்போ கொஷின் மார்க்னு வந்ததுன்னா ஆஸ்கடு எப்பவுமே போடணும். அதிகபட்சம் இதை தான் போடுவாங்க, சரியா? வாண்டட் டு நோ இது யாரும் பயன்படுத்துறது இல்லை, ஆனால் புக்கில் கொடுத்துருக்கு, அதனால போடுறேன். அப்போ கொஷின் மார்க் கொடுக்க வந்துட்டா நீ ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ண கொடுத்த கரெக்டாக என்ன பண்ணணும்? ஆஸ்கடு போடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? கொஷின் வார்த்தை உன் கொஷின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை போடணும். போட்டு ப்ரொனவுனை போடணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். நவுனுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ப்ரொனவுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த ப்ரொனவுன்ற வார்த்தை தான் உனக்கு என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஐ, அதுக்கடுத்து இ, ஷி இதெல்லாம் வரும்னு சொல்லி கொடுத்தேன். ஞாபகம் இருக்கா? ஆணோட பேராக இருந்தா இ, பெண்ணோட பேராக இருந்தா ஷி. ஜென்ரலாக என்ன பண்ணணும்? ஐ, அதிகபட்சம் ஐ தான் ஏன் வரும். போட்டுட்டு வேர்பு போடணும். போட்டுட்டு என்ன பண்ணணும்? வேர்பு. இந்த கேஸை நீ எங்க பயன்படுத்தணும்னு தெளிவா பார்த்து வச்சுக்கோ. கொஷின் மார்க் வந்து WH நீங்க ஆரம்பிச்சால் மட்டும்தான் நீ என்ன பண்ண, இந்த கொட்டேஷன் மார்க் போடுறோம்ல, கொஷின் மார்க் வந்து WHன்னு ஆரம்பிச்சால் மட்டுமே நீ இந்த ஃபார்மேட்டு போடணும். என்ன ஃபார்மேட்டு? ஆஸ்கடுன்றதை போட்டுக்கணும். எப்பவுமே கனெக்ட் பண்ணக்கூடியதில் கொஷின் வார்த்தை என்ன கொஷின்ல இருக்கோ அதை போட்டுக்கணும். அதை முடிஞ்ச உடனே அடுத்து என்ன பண்ணணும்? ப்ரொனோன் வரணும். ப்ரொனோனுக்கு அடுத்து என்ன பண்ணணும்? வேர்பு போடணும். ப்ரொனோனுக்கு அடுத்து என்ன பண்ணணும்? வேர்பு போடணும். சரியா? ரொம்ப முக்கியமானது. அப்ப இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தா புரிஞ்சிடும். என்ன சார் சொல்றீங்க? ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தா புரிஞ்சிடும். இங்க பாரு, ஷி வந்துருச்சா? கம்மா வந்திருக்கு, கொட்டேஷன் மார்க் வந்திருக்கு, கொஷின் மார்க் வந்திருக்கு, WH ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நம்ம இந்த ஸ்பெஷல் கேஸை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் she போட்டுக்கோ. அப்படியே இங்க என்ன இருக்கு? சேடு டூன்னு இருக்கா? நம்ம டோல்டுலாம் போடக்கூடாது. அப்ப என்ன பண்ணோம்? ஆஸ்குடு. ஏன்னா கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. அப்ப அந்த ஸ்பெஷல் கேஸ் தான் நம்ம போடணும். கமாவை நீக்கிட்டோம். கொஷின் வேர்டு என்னவோ அதை போடணும். போட்டாச்சு. போட்டு முடிச்சோன்னு என்ன போட்டிருக்கேன் பாரு, ஐ போட்டிருக்கேன் பாரு. ப்ரொனோன்ல வரக்கூடியதை போடணும். சரியா? வேர் did you go? அப்ப கேள்வி கேட்குறான். அதனால when I கோ, கோக்கு முடிஞ்சு போன வார்த்தை என்னது? வெண்ட். அதை போட்டிருக்கேன். அப்ப எப்படிதான் சார் கண்டுபிடிக்கிறது? நாலு ஆப்ஷனை பாரு ஐயா. கொஷின் மார்க் வந்திருக்கா? ஆஸ்கடுன்னு இருக்கான்னு பார். அதை பார்க்கற. கமா பெல்ல தூக்கிட்டு when I போடுற. ஐ கொஷின் இது முடிஞ்ச உடனே என்ன வரணும் உனக்கு? ப்ரொனோன் வரணும். ஞாபகம் வச்சுக்கோ, அங்கே ஐ தான் அதிகபட்சம் வரும். வந்த உடனே என்ன பண்ணணும்? கோ. ஞாபகம் வச்சுக்கோ. சரியா? அப்போ மெயினான விஷயம் உனக்கு இதுதான். ஆஸ்கடு போடுற, கொஷின் வார்த்தையை போட்டதுக்கு அடுத்து ப்ரொனோனை போடுற மெயினானது. சரியா? நல்லா பார்த்துக்க. ஆஸ்கடு எப்பவுமே நீ பயன்படுத்தணும். அதுக்கடுத்து கொஷின் WHல ஆரம்பிக்கிறத போடணும். அதுக்கடுத்து கட்டாயம் என்னென்ன உனக்கு ப்ரொனோனை போடணும். அந்த ப்ரொனோன் அதிகபட்சம் உனக்கு புக்கில் தான் கொடுத்துருக்கான். ஐயை தான் அதிக அளவு ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கான். இதுதான் இந்த பேட்டர்ன். சரியா? இப்போ அப்படியே இன்னொரு உதாரணம் பாரு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி கொஷின் மார்க் வருதா? கொஷின் மார்க் வந்த உடனே WHல ஆரம்பிக்குதா? WHல ஆரம்பிக்குதா? அப்போ நீ இந்த பேட்டர்னை பயன்படுத்தணும். ஈ போட்டாச்சு, சேடு டூன்னு இருக்கா? அப்போ அதற்கு பதிலாக என்ன பண்ணணும்? ஆஸ்கிட போடணும். ஏன்னா கொஷின் மார்க் வந்துருக்குல, அதுக்கு ஏற்ப நீ போடணும். அப்புறம் மீ போட்டு கமாவை என்னென்ன பண்ண எடுத்துடணும். திரும்ப கொஷின் வேர்டை போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணோம்? ப்ரொனோன். ப்ரொனோன் அதிகபட்சம் வரும்? ஐ தான் சொன்னேன். What are you doing? அப்போ அதுக்கு வேர்ப் என்னது? I was doing அப்படியே போட்டுடணும். வேர்பு போடணும்.
அப்போ அதுக்கேற்ப என்ன பண்ணுறேன்? வேர்பை மாற்றிருக்கேன். வேர்பை மாற்றி என்ன பண்ணியிருக்கேன்? நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஆருக்கு we was போட்டிருக்கேன். போட்டு என்ன பண்ணியிருக்கேன்? கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி உனக்கு மேட்ச் அவுட் பண்ணியிருக்கேன். இங்கே பாரு, நீங்கள் சொல்லிட்டீங்க கொஷின் மார்க் வந்து WHல ஆரம்பிச்சா கொஷின் மார்க்குக்கு அடுத்து ப்ரொனோனை போடுங்க, அப்படியே மாற்றி போட்டுருங்க சார்னு சொல்லிட்டீங்க. சப்போஸ் WHA வராம கொஷின் மார்க் வந்தால் என்ன சார் பண்ணணும்? WHA வராம கொஷின் வெறும் கொஷின் மார்க் வந்தால் என்ன சார் பண்ணணும்? இப்போ இங்கே பார், Praveena asked have you watered the plant. அப்போ டைரக்ட்ல இருக்கக்கூடியது கொஷின் மார்க் வந்துருச்சு. ஆனா என்ன இல்லை, இங்க WHA வரல பர், WH ஆரம்பிக்கல. அப்போ இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா ஒன்று இஃப் போடணும், இல்லை வெதரை போடணும். சரியா? ஒன்று இஃப், அதிகபட்சம் இஃப் தான் பயன்படுத்துவாங்க. சரியா? அப்போ பிரவீனா ஆஸ்க்டு அப்படியே போட்டுடணும், இஃபோ வெதரோ அதை அப்படியே போட்டுட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஷின் போடணும் ப்ரொனோனை. வழக்கம் போல ப்ரொனோனுக்கு என்ன தான் போடுவோம்? அதிகபட்சம் ஐ தான் காணப்படுகிறது. அதிகபட்சம் என்ன காணப்படுது? ஐ காணப்படுகிறது. ஐயை போடுறோம். போட்டு முடிச்சோடனே அப்படியே மாத்துறோம். ஆவ் இருந்தா ஆடை போடுறோம், யூவை தான் மாத்தியாச்சு, வாட்டர் the plant அப்படியே போடுறோம். அப்போ கொஷின் மார்க் காணப்பட்டு WH வரலன்னா இந்த வார்த்தை ஆப்ஷன்ல இருக்கான்னு பார், இருந்தா போதும், நாலு ஆப்ஷன்ல கரெக்ட். அப்போ கொஷின் மார்க் வந்து WH காணப்படலைன்னா இது போடணும். அப்போ இவ்வளவுதான் என் பேட்டர்னு. மிச்சம் இருக்கிறது அப்படியே மாத்திருக்கேன். இந்த யூக்கு பதிலாக தான் என்ன போட்டிருக்கோம்? ப்ரொனோனை போட்டிருக்கோம். இங்கேயும் யூக்கு பதிலாக தான் என்ன போட்டிருக்கோம்? ப்ரொனோனை போட்டிருக்கோம். சரியா? அதனால பிரச்சனை கிடையாது. அப்போ இங்கே பாரு, முதல் 3 கேள்வி ஜஸ்ட் டேப்லர் காலம்ல என்ன கொடுத்துருக்கோமோ மாத்தணுமோ அதை மாத்தி போட்டாச்சு. சரியா? ரெக்வஸ்ட் பண்ற மாதிரி வந்தா ரெக்வஸ்ட் போட்டு DO போடணும். டூ ஆர்டர் பண்ற மாதிரி வந்தாலும் ஆர்டர்ன்ற ஒரு வார்த்தையை போட்டுட்டு DO போடணும். முடிஞ்சு போச்சு. கொஷின் மார்க்ல முடிஞ்சு WH இங்க ஆரம்பிச்சா ஆஸ்கடுன்ற ஒரு வார்த்தை போடணும், என்ன கொஷின் வார்த்தையோ அதை போடணும், ப்ரொனோனை போடணும். ப்ரொனோன் கட்டாயம் என்னதான் இருக்கும்? ஐயா தான் இருக்கும். சப்போஸ் கொஷின் மார்க்ல முடிஞ்சு உனக்கு என்ன கிடையாம போச்சு? இஃப், அதுக்கடுத்து வெதர் இதை போடணும். WH இல்லாமல் போச்சுன்னா இந்த ரெண்டு வார்த்தையை போட்டு முடிச்சுக்கணும். அவ்வளவுதான். இவ்வளவுதான் டைரக்ட் இன்டைரக்ட் டைப்பு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா கேள்விகளை பார்ப்போம். அப்ப கேள்வியை பார்த்துட்டோம்னா உனக்கு புரிஞ்சிடும் என்னதான் பண்றோம் அப்படின்றத. இப்போ இந்த கேள்வி பார், இந்த ரெண்டு கொஸ்டினை பார். My uncle said to me I am coming to Chennai tomorrow. என்னது டுமாரோ? உனக்கு தெரியும், இந்த கொஷினை படிக்கிற டைரக்டை இன்டைரக்ட் வடிவத்துக்கு நீ மாத்தணும். டுமாரோன்னு இருக்கு, டுமாரோனா என்னதுப்பா? நாளைக்கு, the next டேன்னு சொல்லி கொடுத்தேன் அந்த டேப்லர் காலம்ல. அப்போ ஆப்ஷன்ல பார், the next day இந்த ரெண்டு இடத்துல தான் இருக்கு. அப்போ இது வராது, நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, இது வராது. கரெக்டா? அப்போ இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று ஆன்சர். இப்போ இது அப்படியே பார்க்கலாமா? இப்போ அப்படியே பாரு, சேடு டுன்னு வந்திருக்கு, டோல்டு போட்டாச்சு, கரெக்ட். கமாவை நீக்கியாச்சு, தட்டு போட்டாச்சு, கரெக்ட். ஐ வந்திருக்கு, ஐ வந்தா மை அங்கிள்னு ஒருத்தர் சொல்றான், அப்போ அதனால ஈ போட்டேன், கரெக்ட். ஆம் வந்திருக்கு, வாஸ் போட்டேன், மிச்செல்லாம் கரெக்ட். அப்போ ஆன்சர் சி தான் கரெக்டு. புரியுதா? இங்க வேறு வந்திருக்கு, வராது. அப்போ அழகா பார்க்குறோம், டுமாரோன்னு இருக்கு, நாளைக்கு. அப்ப நாளைக்குன்னா அந்த நெக்ஸ்ட் டே அதை தான் குறிக்கக்கூடியது. அப்போ ப்ரீவியஸ் டே இது வராது. அப்போ இதை அடிச்சிடணும், இதையும் அடிச்சிடணும். நன் ஆஃப் this ஆன்சரை வர வாய்ப்பு இல்லை. இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று ஆன்சர், the next day. அப்போ கரெக்டாக டேப்லெட் காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஐ கமாவை தூக்குறோம், தட்டு போட்டாச்சு. ஐக்கு பதிலாக மை அங்கிள்ன்றதுனால ஈ போட்டேன். ஆம் இருந்தா வாஸ் வரும், சரியா மாத்திட்டேன், பாஸ்ட்ல மாத்திட்டேன். ப்ரெசென்ட்ல இருந்தா பாஸ்ட். கம்மிங் அப்படியே போட்டாச்சு, DO போட்டாச்சு, சென்னை போட்டாச்சு, டுமாரோ the next day. அப்போ இதான் ஆன்சர். ஒன்றும் இல்லை, டேப்லர் காலம்ல இருக்கக்கூடியதை நான் கொடுத்துருக்கோம்ல, அது என்ன இருக்கோ அதுக்கேற்ப நீ மாத்திக்கோ, இல்லைன்னா அப்படியே விட்டுரு. கம்மிங் கொடுத்துருக்கனா கிடையாது, DO கொடுத்துருக்கனா கிடையாது, அப்படியே விடு. சென்னை கொடுத்துருக்கனா கிடையாது, அப்படியே விடு, போதும். புரியுதா? அப்போ முதல் கொஸ்டினுக்கு ஆன்சர் இதுதான். இப்போ ரெண்டாவது கொஸ்டின் பார், மோனிகா சேடு கமா போட்டாங்க, கொட்டேஷன் மார்க் போட்டாங்க. I went to become என்னவாக போறாங்க? டாக்டர் ஆக போறாங்க. அப்போ உனது வேலை என்னன்னா, இது அப்படியே போடுறோம், வெறும் சேடு தான் நம்ம சொல்லி தரல உனக்கு, அது அப்படியே இறங்கிருக்கோம். கமாவை தூக்குற, உனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் மெயினான விஷயம் என்னன்றதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோ. உனக்கு சொல்லிட்டேன், ஒரு விஷயம் ப்ரெசென்ட்ல காணப்பட என்ன ஆகுது? பாஸ்ட்ல மாறும். பாஸ்ட்ல இருந்து என்ன ஆகும்? அப்படியே மாறி போவோம். அப்போ அப்படியே பாரு, இப்போ ஆன்சரை பாரு, இங்கே பாரு, உனக்கு இங்கே பாரு, டு பிகேம் ஏ டாக்டர். இது ஏதாவது உனக்கு மாத்திர நான் சொல்லி கொடுத்தனா? எதுவும் டேப்லெட் கிடையாது. அப்போ இது ஆப்ஷன்ல எங்க இருக்குன்னு பார். டு பிகேம் ஏ டாக்டர் இங்க இருக்கு, டு பிகேம் ஏ டாக்டர் இங்க இருக்கு, கரெக்டு தானே? அப்போ இந்த ரெண்டு ஆன்சர் வராது, அடிச்சிடணும். புரியுதா? அப்போ இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்று ஆன்சர். இப்போ அப்படியே அடுத்து வா, கமாவை தூக்கணும், தட்டை போடணும். இங்கேயும் தட்டு இருக்கு, இங்கேயும் தட்டு இருக்கு, சரியா? அடுத்து பாரு, ஐக்கு பதில் என்ன போடுறோம்? ஷீ போடணும். இங்க இருக்கு, இங்க இருக்கு. ப்ரெசன்ட்ல இருக்கு, பாஸ்ட்ல மாத்தியாச்சு. ப்ரெசன்ட்ல இருந்தால் பாஸ்ட் மாத்தணும், பாஸ்ட்ல இருந்தா இன்னும் பாஸ்ட் மாத்தணும், ஃபியூச்சர்ல இருந்தாலும் பாஸ்ட்ல தான் மாத்தணும். அப்ப இதான் ஆன்சர். இதான் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு. அப்ப அழகா கொஷினை படிக்கிறேன், கமாவை தூக்கிட்டேன், தட்டு போட்டேன், ஐக்கு பதிலாக ஷீயை போட்டேன், பாஸ்ட் வார்த்தையை போட்டேன், மிச்சம் இருக்குது அப்படியே எழுதிட்டேன், முடிஞ்சு போச்சு.
புரியுதா? அப்போ இதான் ஆன்சர். ப்ரெசன்ட்ல இருந்தா பாஸ்ட்ல மாத்துங்கப்பா, பாஸ்ட்ல இருந்தா இன்னும் பாஸ்ட்ல மாத்துங்க, இன்னும் ஃபியூச்சர்ல இருந்தாலும் பாஸ்ட்ல மாத்தி விடுங்க. It is took late அப்படின்னு கொடுத்துட்டான். நம்மளது வேலை என்ன, எதை மாத்துறோம்? இங்கே பாரு, அவனே கொடுத்துட்டான். இட்டு வந்துருச்சா? அப்ப இஸ்ஸுக்கு பதிலாக என்ன போடணும்? ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடிய இஸ்ஸுக்கு பதிலாக என்ன போடணும்? இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ப்ரெசன்ட்ல இருந்தால் உனக்கு என்ன மாத்தணும்னு சொன்ன, பாஸ்ட்டுக்கு மாத்து. அப்போ ப்ரெசன்ட்ல இஸ் இருந்தால் பாஸ்ட்ல மாத்தணும் என்ன ஆகும்? வாஸ் வரும். அப்போ ஆப்ஷனை பார், வாஸ். ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடிய இஸ்ஸே இங்கே இஸ் வராது, அப்போ அதை அடிச்சிடலாம். சரியா? ப்ரெசன்ட்ல இஸ் இருந்தா சிங்குலர், அப்போ இங்கே சிங்குலர் தான் வரணும், அப்போ இதுதான் போடணும், ப்ளூரல் ஃபார்ம் வராது, அதை அடிச்சிடலாம். ஆமும் என்னது ப்ரெசன்ட், ஆமு is ஆறு ப்ரெசன்ட், அப்போ இதுவும் வராது, அடிச்சிடலாம். ப்ரெசன்ட்ல இருக்கு, அதை என்னவா மாத்திட்டேன் நான்? பாஸ்ட்டுக்கு மாத்திட்டேன், அவ்வளவுதான். ரெண்டே ரெண்டு பாஸ்ட் வார்த்தை தான் இருக்கு, அதில் சிங்குலருன்றதுனால இதுவும் சிங்குலருன்றதுனால இதை போட்டுட்டேன். அப்போ ஆன்சர் புரியுதா இல்லையா? கொஷினை பார்க்குறோம், இதே விஷயம் அழகாக மாற்றி கொடுத்துருக்காங்க. இட்டு இங்கே இருக்கு, இங்கே போட்டோம். டுக்லெட் இங்கே இருக்கு, இங்கேயும் போட்டோம். அப்போ இசுக்கு பதிலாக என்ன வரும்? அவ்வளவுதான். அதை மாற்றி நம்ம கன்வே பண்ணுறோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரியா? இப்போ அடுத்து இதை பாரு, I will pay tomorrow. அப்போ I will pay டுமாரோன்னு சொல்றாங்க. He said that he could pay, அழகா மாத்திட்டாங்க. இங்க பாரு, ஐ இருக்கு பதிலாக மாத்தியாச்சு. ஐக்கு பதிலாக என்ன மாத்திருக்காங்க? இங்க இ மாத்திட்டாங்க. வில்லுக்கு பதிலாக என்ன மாத்தியாச்சு? குட் மாத்தியாச்சு. பே ஏதோ மாத்த தெரியாது, அப்படியே விட்டுலாம். டுமாரோ, அப்போ இதை மட்டும் மாத்தினா இங்க போதும். டுமாரோன்னது the next day, the next day. டுமாரோக்கு tomorrow வர வாய்ப்பு இல்லை. இது எஸ்டர்டேவை குறிக்கும், ப்ரீவியஸ் டேவும் எஸ்டர்டேவை குறிக்கும், இதுவும் வாய்ப்பு இல்லை. அப்போ ஆன்சர் என்ன? The next day. சரியா? ரொம்ப முக்கியமானது, தெரிஞ்சு வச்சுக்கோ. ஐ பதிலாக இ மாத்திருக்காங்க, வில்லுக்கு பதிலாக குட்டு மாத்திருக்காங்க, பேக்கு தெரியாது, நம்ம மாற்ற எதுவும் கொடுக்கல. டுமாரோனா the next டேவை மாத்திருக்கோம். இப்போ இதை பார், I have been வாட்சிங் எ ஃபிலிம். சரியா? இதை மாத்திருக்காங்க. இங்கே பாரு, இசேர் தட்டுலாம் போட்டாச்சா, கம்மாவை தூக்கிட்டு தட்டு வழக்கம் போல போட்டாச்சு. இப்போ நம்ம மாற்றக்கூடியது இந்த வார்த்தை. சரியா? இதை வார்த்தையை நம்ம மாத்துறோம். ஏன்னா எ ஃபிலிமும் கொடுத்துட்டாங்க. ஐ வந்திருக்கு, ஐக்கு பதிலாக இ போடுவோமா? அப்போ ஆப்ஷனை பாரு, ஐக்கு பதிலாக இ. அப்போ ஆப்ஷனில் ஃபர்ஸ்ட் இ இருக்கக்கூடியது ரெண்டு தான் இருக்கு. அப்போ இது வராது, இதுவும் வராது, அடிச்சிடலாம். ப்ரெசன்ட்ல இருக்கு. ப்ரெசன்ட்ல இருந்தால் எப்பவுமே என்ன மாற்றணும்? பாஸ்ட்டுக்கு மாற்றணும். அப்போ இது ரெண்டுத்துல பாஸ்ட் எங்க இருக்கு? இதுதான் பாஸ்ட் வார்த்தை. அப்போ இது வராது, இதை அடிச்சு விட்டுனா இது ஆன்சர். ப்ரெசன்ட்ல இருக்க ஐயா, அதை பாஸ்ட் வடிவத்துக்கு மாற்றணும். அப்போ இதை பாஸ்ட்டாக மாற்றிட்டோம். ஏன்னா டேப்லெட் காலமில் சொல்லி கொடுத்தா டேப்லெட் காலமில் எழுதியிருப்பேன். அப்போ இது என்னது? அதே தான் பீன். இப்போ அதே தான் வாட்சிங்.
புரியுதா? அழகா மாத்திரம் முடிஞ்சு போச்சு. ஐ இருந்தா இ, ஆவ் இருந்தா ஆட், பிஎன் இருந்தா பிஎன், வாட்சிங் இருந்தா வாட்சிங். சரியா? பார்க்குறோம், முடிஞ்சிருது. இப்போ இங்க பார், she said the horse death in the night. அப்போ என்ன பண்ணணும்னா இது அப்படியே மாற்றுவோம், ஷீ போடுவோம், இது போடுவோம், கம்மா தூக்கி என்ன பண்ணுவோம், தட்டு போடுவோம். இப்போ எல்லாத்தையுமே தட்டு இருக்கு. த ஹார்ஸ் டெத், இங்க பாரு முடிஞ்சு போன வார்த்தை வந்துருச்சு. சரியா? இப்போ இதை பார், the teacher said the earth என்ன ஆகுது? இப்போ கமாவை தூக்குறோம். கமாவை தூக்கணும், நம்ம என்ன பண்ணுவோம், கட்டாயம் தட்டு போடணும். சரியா? இப்போ கமாவை தூக்கிட்டு என்ன பண்ணணும், எதுலையுமே தட்டு இல்லை, தட்டு போட்டுக்கணும். தட்டு போட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் எழுதணும். ஏன்னா மிச்சம் இருக்கக்கூடிய வார்த்தைக்கு ஏதாவது உனக்கு மாற்ற நான் சொல்லி கொடுத்தேனா எதுவும் கிடையாது. அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய வார்த்தை என்ன பண்ணணும், அப்படியே எழுதுனா போதுமானது. அப்போது டைரக்ட் இன்டைரக்டாக பார்த்துருக்கோம். அதில் எக்ஸாம்பிள் உனக்கு என்ன பண்ணியிருக்கேன், சும்மா ஒரு 7-8 கேள்வி என்ன பண்ணியிருக்கோம், நம்ம போட்டு சால்வ் அவுட் பண்ணியிருக்கோம். சரியா? அடுத்த வீடியோ நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் சிறந்த டாப்பிக்கை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.